நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பிய திருச்சபையாருக்கு விசுவாசத்தை பற்றியும் மற்றும் அவர்கள் தங்களுக்கு முன் இருக்கும் லக்கை நோக்கி ஓட வேண்டும் என்கிறார். கர்த்தர் நம்மை பாராட்டுகிறவர் மற்றும் தக்க சமயத்தில் பிரதிபலனை கொடுக்கிறவர். அதனால் நாம் தேவனுடைய மகிமைக்கென்று தேவனுடைய காரியங்களை செய்து முடிக்க வேண்டும். மற்றும் பவுல் திருச்சபையாருக்கு நாம் எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பிய திருச்சபையாருக்கு நிருபம் எழுதும்போது சிறைச்சாலை காவலில் இருந்தார். பல சூழ்நிலைகள் நம்மை மனம் குன்றி போகும்படி செய்யக்கூடும். சூழ்நிலைகளும் இந்த உலகத்தின் பொருட்களும் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் அது தற்காலிகமானதாகவே இருக்கும். ஆனால் நாம் தேவனாகிய கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பது அது நிரந்தரமும் நிலையானதுமாகவும் இருக்கும். அதனால்தான் சிறைச்சாலையில் இருந்து கொண்டு பவுல் சொல்லுகிறார், நாம் எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதாக. கர்த்தருக்குள் நமக்கு கிடைக்கும் சந்தோஷத்தை யாராலும் எடுத்து போட முடியாது. இந்த உலகத்தின் சூழ்நிலைகளும் உலகத்தின் பொருட்களாலும் அந்த சந்தோஷத்தை தர முடியாது. நாம் தேவனுக்கென்று செயல்பட்டு அவருடைய மகிமைக்கென்று நாம் கிரியை செய்யும்போது அது மிகுந்த சந்தோஷத்தை நமக்கு தருகிறதாக இருக்கும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் எப்பொழுதும் உமக்குள் சந்தோஷமாக இருக்கும்படியாக கிருபை தாரும், பெலன் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.